அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வரும்போது கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம்னு இதெல்லாம் திசை திருப்புறதுக்காக அண்ணாமலை இதை செய்யறாரு.
அதெல்லாம் அமித்ஷா வராமல் விட்டுட்டார். அமித்ஷா பொழப்பு கெட்டு போகுது, தள்ளி தான் வைக்கணும், வரவே முடியாதுன்னு நான் சொல்ல முடியும்.
தள்ளி வச்சிருக்காங்க. சரி, அப்ப விஜய் துணிச்சலா தனி கட்சி ஆரம்பிச்சு பாஜக பாஜகவை எதிர்க்கிறார்ல,
சவுண்டு எங்க வேலுக்கு போனாயா? மணிப்பூர்ல என்னாச்சுங்க? முதலாளி கோச்சுக்குவாரு, குரல் அப்படியே இறங்குது கீழே.
மாநாடு போட்டார்ல, அறிக்கைகள் வெளியிடுறாரு, தலைவர்களுக்கு மரியாதை செலுத்துறாரு.
சரி சரி மாநாடு, அப்புறம் அறிக்கைகள் நான் கூட தான் வெளியிட்டேன். ஃபோட்டோ வச்சு மாலை போட்டுக்கிட்டு இருக்காரு வீட்டுக்குள்ளாரியா. துணைவேந்தர் பண்ண தப்புக்கு வந்து அதை வந்து தட்டி கேட்கறதுக்கு அந்த ப பல்கலைக்கழகத்துக்கு முன்னாடி போராட்டம் நடத்துறதை விட்டுட்டு சவுக்கில் அடிச்சுக்கிறது இதில் அடிச்சுக்கிறது கோமாளித்தனம் பண்ணாக்கா சிரிப்பு இல்லை வருது.
சரி, பல்கலைக்கழகத்துக்கு முன்னாடி அதிமுக ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களே,
மொத்தம் இப்போ நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருந்ததுன்னா ப பழனிசாமிக்கு வாழ்த்துக்கள்.
jayakumar தான் பண்ணாரு.
அதுவும் அது போடலையா, பழனிசாமி போடலையா, அதுக்கும் போடலையா? அவரு குற்றங்களை வந்து க தடுக்க முடியும்னாக்கா ஆரம்ப கால இன்னைக்கு இத்தனாயிரம் வருஷமாக அரசாங்கம்னு ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குது.
இல்ல, மணிப்பூருக்கு ஏன் மோடி போலன்னு கேக்குறீங்கல்ல, அது எந்த அடிப்படையில கேக்குறீங்க?
மணிப்பூருக்கு போய் பிரதம மந்திரி போவாரா சார்? என்ன அர்த்தம் இல்லாமல் இருக்குது. நானும் கேட்டது தப்பு தான், முட்டை முட்டாள்தனமாக கேட்டேன், சாரி சார். சார் நானும் தான் எதிர்பார்த்துக்கிட்டு இவ்வளோ பேசுகிறேன், ஏதாவது ஒரு வாய் அடைக்கிறதுக்காக கொடுப்பாங்களான்னு பார்க்குறேன், ஒருத்த பைசா வர மாட்டேங்குது.
எதிர்பார்க்குறீங்களா பாஜக கிட்ட?
கொடுத்தா போய் சேர்ந்துருவேன்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள். வணக்கம். அண்ணாமலையோட இந்த போராட்டத்தை விமர்சிக்கிறவங்க அமித்ஷா வந்து அம்பேத்கர் குறித்து பேசினது, அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வரும்போது கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம்னு திமுக கூட்டணி கட்சிகள் அறிவிச்சது, இதெல்லாம் திசை திருப்புறதுக்காக அண்ணாமலை இதை செய்யறாரு அப்படின்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இருக்கலாம் இருக்கலாம். அதெல்லாம் அமித்ஷா வராமல் விட்டுட்டார். அமித்ஷா பொழப்பு கெட்டு போகுது.
தள்ளி வச்சிருக்காங்க.
அதாவது தள்ளி தான் வைக்கணும், வரவே முடியாதுன்னு நான் சொல்ல முடியும், வரவே முடியாதுன்னு நான் சொல்ல முடியும். அப்புறம் தமிழ்நாடு தனியாக பிரிஞ்சு போன மாதிரி தான் கணக்காயிடும். அதனால் தள்ளி வச்சுருக்காங்கன்னா வர வர எதிர்ப்பை கண்டு போயிட்டார். மணிப்பூர் பக்கம் கூட போகலையே அவங்க. பல ஊர்களுக்கு அவங்களால போக முடியறது இல்லை.
ஆனா அம்பேத்கர் விஷயத்துல மன்னிப்பு கேட்கணும் அப்படின்லாம் சொன்னாங்க. இப்ப அமித்ஷா அதை வந்து நான் ஒன்னும் தவறா பேசலன்னு தானே சொல்றாரு.
அவருடைய ஆங்கிள் அவர் ரைட்டாக இருக்காரு, அது அவரை தான் கேட்கணும். அது சரின்னு அவர் நினைக்கிறார் போது நம்ம வந்து கத்துறதுல அர்த்தம் இல்லை. அம்பேத்கர் எல்லாம் நம்ம வந்து பெரிய அறிவாளி, மேதை, சட்ட நிபுணர், ஒரு தா ஒரு ஒரு ஏழ்மை நிலையில் இருந்த ஒரு மனிதர் வந்து அவ்வளோ தூரத்துக்கு உயர்ந்து தேசிய தலைவராக உயர்ந்தவருங்கிற மாதிரி எல்லாம் நமக்கு ஒரு மரியாதை இருக்குது. அவரை கேவலப்படுத்தி பேசுனது அதில் என்ன தப்புன்னு அவர் கேட்குறாருனாக்கா அப்படிப்பட்டவர் வந்து உள்துறை அமைச்சராக இருக்கார், அது ஓகேன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அவர் அவர் அவங்க இதர தர்மத்து பிரகாரம் அவங்க ஏங்க குடியரசுத் தலைவராக இருக்கிற த திரௌபதி முர்முவை வந்து என்ன மரியாதை நடத்திவிட்டாங்க அவங்க, சொல்லுங்க பார்க்கலாம். இதே தானே வேலையாக இருக்குது. ரா ராமர் கோயில் திறக்கிறாங்க, உள்ள விடலை.
இல்ல, அதுக்கப்புறம் அவங்க போறாங்க, அதுக்கப்புறம் ராமர் கோயிலுக்கு அவங்க போயிட்டாங்களே.
நாடாளுமன்றம் நான் நாடாளுமன்றம் அந்த திறப்பு விழா கூப்பிடலிங்க, தீட்டு வந்துடும்னு கூப்பிடலிங்க. அந்த தீட்டுனால தானே அம்பேத்கரையும் பற்றி பேசினாங்க அவங்க.
அந்த தீட்டுனால தானே பேசினாங்க. ஜெகஜீவன் ராம் வந்து கா காசியில் ஒரு சிலையை திறந்து வச்சாருங்க. அவர் பட்டியலினத்தை சேர்ந்தவர், உங்களுக்கு தெரியும். திறந்து வச்சதுக்கப்புறம் அங்கேருந்த ச அந்த மூணு பர்சன்ட்டுக்காரங்க போய் அந்த சிலையெல்லாம் சாணியெல்லாம் போட்டு கழுவி சுத்தப்படுத்து தெரியுமில்ல. அந்த அளவுக்கு இந்த அந்த ஜாதி வேற்றுமை இருந்துக்கிட்டு இருக்குது.
இல்ல இல்ல ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பதவியில வந்து அந்த அங்கீகாரத்தை பாஜக கொடுக்குறாங்கல்ல.
பதவி கொடுக்கறதுனால அங்கீகாரம் வராதுங்கிறதுக்கு உதாரணமே திரௌபதி முர்முவும் ராம்நாத் கோவிந்தும் தாங்க. குடியரசுத் தலைவரோட பெரிய பதவி இந்த இந்தியாவில் என்ன இருக்குது? அவங்களுக்கு அந்த அசிங்கம் நடக்குதுன்னா பட்டியலினத்து மக்களுடைய கதி என்னன்னு புரிஞ்சுக்கலாம்ல.
இங்க தமிழ்நாட்டுல கூட எல்முருகன் இணையமைச்சரா இருக்காரு.
என்ன என்ன அப்போ தேங்க்ஸுங்க அப்படி ஒருத்தர் இருக்காரு, அதான் அவருடைய நிலைமை.
இப்ப நீங்க நீண்ட நாட்களா அரசியலை கவனிக்கிறீங்களா, பெரிய அனுபவம் இருக்கு உங்களுக்கு. இப்ப பாஜகவோட அந்த அரசியல் எப்படி பாக்குறீங்க? முன்னாடி இருந்த பாஜக, இப்ப இருந்த பாஜக வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறீங்களா அண்ணாமலை தலைமையில?
அதாவது நீங்கள் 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 தான் சொல்லணும். என் கணக்கில் அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு? அண்ணாமலையை தவிர வேறு யார் இந்த கட்சியில் இருக்காரு? இப்போ அதில் இருந்தவங்களாம் வெளியே ஓடி போயிட்டாங்க.
ஹெச் ராஜா இருக்காரு, தமிழிசை இருக்காங்க, பொன் ராதாகிருஷ்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் இருக்காரு,
இருந்தார், வந்த உடனே ஓடி போயிட்டாங்க. இப்போ தமிழ் தமிழிசையில் எங்கே இருக்காங்க? எல்லாம் இருக்காங்க. நீங்கள் சொல்றது கரெக்டு தான், இருக்காங்க. என்ன பண்ணுறாங்க
சரத்குமார் ராதிகாலாம் கட்சியில போய் சேர்ந்தாங்க.
அப்படி? அது வேறயா? இப்போ பயங்கரமான தலைவர்களாக சேர்ந்துருக்காங்க. நீ சொல்றதெல்லாம் கேட்கும்போது அப்படியே புல்லரிக்குது எனக்கு. தமிழ்நாடே அவங்க கைக்கு போட்ட மாதிரி இருக்குது. சரத்குமார் வந்து கட்சிக்கு போயிட்டாரா? இப்போ அந்த கட்சியில் இருக்காரா?
ஆமா
சரி, எல்லா நடிகர்களும் போய் தான் ஆகணும். யாருக்கிட்டையெல்லாம் காசு இருக்குதோ அவங்கெல்லாம் அங்கே தான் போயாகணும். நீங்களும் நானும் போக வேண்டியதில்லை. ஏன்னா நம்மக்கிட்ட வந்து அமலாக்கத்துறை வந்தீங்கன்னா ஏன்னா இவ்வளோ பிச்சைக்காரனா இருக்கணும், காசு அவங்க தான் போட்டுட்டு போகணும். நம்மக்கிட்ட வர மாட்டாங்க. நமக்கு அமலாக்கத்துறை பற்றி கவலை இல்லை.
சரி, அப்ப விஜய் துணிச்சலா தனி கட்சி ஆரம்பிச்சு பாஜக பாஜகவை எதிர்க்கிறார்ல?
அதான் அவ அவங்க சொன்னதை செஞ்சுக்கிட்டு இருக்காரு அவரு. வேற என்ன பண்றாரு? பாஜகவுடைய பி டீம் அவ்வளோதான்.
இல்ல கொள்கை ரீதியா பாஜக தான் எதிரின்னு அறிவிச்சிட்டாரு.
ஆமா, அதை பாஜக போகக்கூடாதுங்கிறதுக்காக உருவாக்கின கட்சியில ஒன்று வந்து விஜய் கட்சி.
என்ன சார், திமுக விமர்சிச்சாலே பாஜக பி டீமா?
வேற என்ன இருக்க முடியும் இங்க? வேற என்ன இருக்குது? வேற என்ன இருக்குது? பாஜகவை எதிர்த்து பேசுறன்றது வந்து எப்படி பேசுறாரு? வேங்க வயலுக்கு போனாயா சவுண்டு, வேங்க வயலுக்கு போனாயா. மணிப்பூர்ல என்னாச்சுங்க? முதலாளி கோச்சுக்குவாரு, குரல் அப்படியே இறங்குது கீழே, வரமாட்டேங்குது. சரி, விஜய் விடுங்க, அவர் இன்னும் அரசியலுக்கே வரணும், வந்த அப்புறம் பார்த்துக்கலாம். அதை ஏ எத்தனை மீட்டிங் நடத்திருக்காரு?
வந்துட்டாரு சார், மாநாடே போட்டாரு, மாநாடு போட்டார்ல, அறிக்கைகள் வெளியிடுறாரு, தலைவர்களுக்கு மரியாதை செலுத்துறாரு.
சரி சரி, மாநாடு, அப்புறம் அறிக்கைகள் நான் கூட தான் வெளியிடுறேன். ஃபோட்டோ வச்சு மாலை போட்டுக்கிட்டு இருக்காரு வீட்டுக்குள்ளாரியா.
எல்லா கட்சியும் ஒரு சம்பிரதாயத்தை வச்சிருக்காங்க, அதை நம்மளும் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு, என்ன பண்றதுன்றாரு.
சார், சம்பிரதாயத்துக்கு கூட ஒரு மாலை போட மாட்டாருங்கிறது புரியுது சார். இதெல்லாம் அரசியல்லாம் நிற்காது சார். அரசியலில் வந்து நீங்கள் மக்களை சந்திக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. இது வந்து சினிமா ஷூட்டிங் இல்லை.
டூப் ஒருத்தரை போட்டு ச ஸ்டண்ட்டுக்கு சீனை நடிச்சுப்பிடலாம், லவ் சீனை தவிர மிச்சம் எல்லாத்துக்கும் குரல் வந்து டப்பிங் வாய்ஸ் கொடுத்துக்கலாம், பாட்டு பாடுறதுக்கு பின்னணி பாடி பாடிக்கலாம், கடைசியில் வந்து நம்ம வந்து காசு வாங்கிக்கலாங்கிறது வந்து சினிமாவில் தான் நடக்கும், அரசியல் அது நடக்காது.
சரி, தமிழ்நாட்டுல இப்போ ஒரு தம்
நீங்கள் தான் பேசி ஆகணும், நீங்கள் தான் பேசி ஆகணும், நீங்கள் தான் நடந்தாகணும், நீங்கள் தான் ஊர்வலம் போய் ஆகணும், நீங்கள் தான் போராட்டம் பண்ணணும். அங்கே நீங்கள் டூப் போட முடியாது. இன்னும் அவர் வந்து அரசியலுக்கு வரல, இன்னும் டூப் போட்டுக்கிட்டு தானே உட்காந்துட்டு இருக்காரு.
இல்ல இப்ப தமிழ்நாட்டுல ஒரு மாற்று அரசியல் வரணும்னு நீங்க எதிர்பார்க்கலையா?
மாற்று அரசியல் இப்போ இப்படிப்பட்டவங்களை பார்க்கும்போது நம்ம என்னங்க பண்ண சொல்றீங்க? ஒரு ஒரு துணைவேந்தர் பண்ண தப்புக்கு வந்து அதை வந்து தட்டி கேட்கறதுக்கு அந்த ப பல்கலைக்கழகத்துக்கு முன்னாடி போராட்டம் நடத்துறதை விட்டுட்டு சவுக்கில் அடிச்சுக்கிறது இதில் அடிச்சுக்கிறது கோமாளித்தனம் பண்ணாக்க சிரிப்பு இல்லை வருது.
சரி, பல்கலைக்கழகத்துக்கு முன்னாடி அதிமுக ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களே,
அது அது நியாயமான போராட்டம், நான் இல்லைன்னு சொல்லுவேன். அது கரெக்டு, அங்கே தான் பண்ணணும். பல்கலைக்கழகத்துக்கு முன்னாடி அவங்க ப பண்ணியிருந்தாருன்னா அது சரியான போராட்டம். முதல் இப்போ நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருந்ததுன்னா ப பழனிசாமிக்கு வாழ்த்துக்கள். முதல் முறையாக வந்து எதிர்கட்சி தலைவருங்கிற வேலையை அவர் செஞ்சிருக்கார்.
jayakumar தான் பண்ணாரு.
அதுவும் அவர் போகலையா, பழனிசாமி போகலையா, அதுக்கும் போகலையா அவரு போச்சா? நான் ஏதோ சந்தோஷப்பட்டு போச்சு, அந்த அல்ப சந்தோஷம் போச்சு. அப்போ jayakumar விஷயம் அதிமுக இருந்தால் யாரோ ஒருத்தர் பண்ணாரு, ஆனால் பல்கலைக்கழகத்தில் பண்ணாருங்கிறது நியாயமான விஷயம்.
அல்ல, jayakumar அதிமுக தானே.
அது ஆளுங்கட்சியை திட்டி பேசுறதுல தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். நான் என்ன இருந்தாலும் கவர்னர் மேலே நம்ம பழியை போட்டாலும் இந்த பொறுப்பு நமக்கு இருக்குது. ஏன்னா பாதிக்கப்பட்டது ஒரு தமிழ் பெண், தமிழ்நாட்டை சேர்ந்த பெண். கவர்னர் ரவிக்கு அதில் அக்கறை இருக்குல்ல, ஏன்னா அவர் தமிழ்நாட்டை சேராதவர், எங்கேருந்தோ வந்தவர், நியமிக்கப்பட்டவர், மக்களோட தொடர்பு இல்லாதவர், அவர் வரமாட்டார். அதனால் நம்ம கேட்க அவர் கேட்கறதால அர்த்தமும் இல்லை. அவர் மேலே பழியை போட்டுக்கிட்டு நம்ம எஸ்கேப் ஆகக்கூடாது. இதுக்கு நம்ம அதனால தான் உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து பதில் சொல்லியிருக்காரு, பொறுப்பை எடுத்துக்கிட்டார் அவர். அவருக்கு நியாயமாக அவருக்கு எந்த பொறு பொறுப்பும் அதில் இல்லை, இருந்தாலும் அவர் பதில் சொல்கிறாருன்னா அவருடைய கடமை உணர்ச்சியை நம்ம பாராட்டணும், இதுக்காக நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் எதுவாக இருந்தாலும் ஒரு கல்லூரிக்குள்ளார இது நடக்குதுங்கிறத வந்து அனுமதிக்க முடியாது, அதை வந்து தடுக்கிறதுக்கு பார்க்கணும். ஆனால் இவ்வளோ பெரிய இடங்கள்ல அதெல்லாம் தடுக்க முடியுமாங்கிற செயல்முறையை நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். அதை நாமளும் யோசிக்கணும். இவ்வளோவெல்லாம் நம்ம இருக்கிறோங்க, இவ்வளோ காவல்துறை இருக்குது, இன்றைக்கி இவ்வளோ சே சே இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே சிசிடிவி எல்லாம் வச்சுருக்கிறோம். இருந்தாலும் ஏன் வீட்டை ராத்திரி பூட்டிக்கிறோம்? இதையும் தாண்டி திருடுறதுக்கு வருவான், இதையும் தாண்டி எல்லாம் நடக்கும். எவ்வளவோ இருக்குது. இன்றைக்கி நம்முடைய ஆதார் அட்டை இருக்குது இல்லை, ஆதார் அட்டையை பற்றி ஒரு தகவல் சொல்கிறாங்க. நம்ம எ எங்கே போகிறோங்கிறத வந்து நம்ம ஆதார் அட்டை நம்பரை போட்டு இது பண்ணோம்னா பார்த்துடலாங்க, என்ன செய்கிறோங்கிறத பார்க்க முடியுங்கிறாங்க. We are being watched. Nineteen eighty ஃபோர்னு ஒரு நாவல் ஒன்று உண்டுங்க, அது சினிமாவாகவும் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் என்னவா நடக்குங்கிறது வந்து கம்யூனிஸ்ட் எதிர்ப்பு நாவல் அது. அதை என்ன காட்டுவாங்கன்னா அந்த படத்தை முடிஞ்சால் வாங்கி பாருங்க. எங்கே பார்த்தாலும் ஒரு க கண்ணு மாதிரி ஒரு கேமரா இருக்கும். பிக் பிரதர் is வாட்சிங் யூன்னு போட்டிருக்கும்.
ஒவ்வொருத்தரும் வீட்டுக்குள்ளார வந்த உடனே அந்த சிசிடிவி கேமரா முன்னாடி சட்டை கோட்டை கழட்டி கழட்டி காட்டணும், பாக்கெட்டெல்லாம் கழட்டி காட்டிட்டு இது பண்ணிட்டு எல்லாம் இது பண்ணிட்டு தான் வீட்டுக்குள்ளாரே போகணும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய ஏறத்தாழ இன்னைக்கு வந்து நமக்கு அது வந்துருக்கு. ஆதார் கார்டு மூலமாக நம்மளை வந்து we are being watched. அதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. அப்படி இருக்கும்போது அப்படி இருந்தாக்கா அதை வந்து நல்லதுக்கு பயன்படுத்தினா பரவாயில்ல, பாதுகாப்புக்கு பயன்படுத்தினா பரவாயில்ல, குற்றங்களை தடுக்கிறதுக்கு. அப்படி இருந்தாலும் அந்த குற்றங்களை எப்படி தடுக்க முடியும்? நீங்க
சார் அதுக்கு தானே சார் அரசு இருக்காங்க. அதுக்கு தானே ஒரு அரசை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம்.
குற்றங்களை த குற்றங்களை குற்றங்களை வந்து தடுக்க முடியும்னாக்கா ஆரம்ப கால இன்னைக்கு இத்தனாயிரம் வருஷமா அரசாங்கம்னு ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குதுங்க.
இல்ல மணிப்பூருக்கு ஏன் மோடி போலன்னு கேக்குறீங்கல்ல, அது எந்த அடிப்படையில கேக்குறீங்க?
ஆமாம், இது தெரில. நீங்கள் கேட்குறது தப்புன்னு சொன்னீங்கன்னா நான் அதை மன்னிச்சுக்கிறேன். கே மணிப்பூருக்கு அவர் போக வேண்டியதில்லை, போகக்கூடாது, தப்பு. அவர் மணி அப்படின்னு அப்படி கேட்டது தப்பு சார்.
இல்ல குற்றங்களை எப்படி தடுக்க முடியும்னு கேக் இல்ல குற்றங்களை எப்படி தடுக்க
நான் கேட்டது தப்பு. மணிப்பூருக்கு போய் பிரதம மந்திரி போவாரா சார்? என்ன அர்த்தம் இல்லாமல் இருக்குது. நானும் கேட்டது தப்பு தான், முட்டை முட்டாள்தனமாக கேட்டேன். சாரி சார், சார் மணிப்பூருக்கு போகக்கூடாது.
இல்ல சார் குற்றங்களை தடுக்க முடியாதுங்கிறீங்களே.
அங்கே என்ன சார் மிஞ்சி போனார்? ஒரு நூறு பொம்பளைங்களை நிர்வாணமாக கூப்பிட்டு வந்தாங்க, கற்பழிச்சாங்க, ஊடெல்லாம் கொளுத்துனாங்க, பத்து பேரை கொன்னாங்க. இதெல்லாம் போய் பிரதம மந்திரி பார்க்குற வேலையா சார்? இதுவா அவருக்கு வேலை? அவர் எவ்வளோ இருக்குது, குவைத்தில் இருக்குது மீட்டிங் இருக்குது, அங்கே அஜர்பைஜானில் போய் மீட்டிங் இருக்குது, அங்கெல்லாம் போகிற அவருக்கு அவர் வந்து மணிப்பூருக்கு போனால் எப்படி போவார்? கே நான் கேட்டது தப்பு sir. Sorry sir, sorry sorry, மன்னிச்சுங்க சார், மன்னிச்சு.
இல்ல குற்றங்களை எப்படி தடுக்க முடியும்னு கேக்குறீங்களே.
இல்லை இல்லை எனக்கு தெரியல சார், எனக்கு தெரியாது. நீங்கள் தான் நீங்கள் தான் அதை கேட்க எப்படி ஐயா கேட்டீங்கல்ல அப்படின்னு வந்து மேலே சொன்னீங்க. நானே என் தவறை உணர்ந்துட்டேன். அவர் அதுக்கு போயிருக்கக்கூடாது. பாவம் பிரதம மந்திரிக்கு எவ்வளோ வேலை சார், இதெல்லாமல் போய் பார்ப்பார். ஆஃப்டர் ஆல் எல்லாத்த விட ஒரு பெரிய அயோக்கியத்தனம் ஒன்று நடந்துருக்கு, அதை யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க. சிசிடிவி வைக்கிறீங்கல்ல கவுண்டிங் இதில் எலெக்ஷன் டைமில் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கேட்கக்கூடாதுன்னு ரூல் கொண்டு வர்றான் தெரியுமில்ல? வேட்பாளர் வந்து அதை கேட்கக்கூடாது. அப்புறம் என்னத்துக்கு சிசிடிவி வைக்கிறீங்க? ஆக தெல்லுமுள்ளு பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்கன்னு அர்த்தம். சிசிடிவி வச்சாலும் அந்த ஃபுட்டேஜை கேட்கக்கூடாது
இல்ல இப்போ அவங்க பெரும்பான்மையா இல்லையே சார் நாடாளுமன்றத்துல. இப்போ ஒரே நாடு ஒரே நாடு ஒரே தேர்தல் அவங்க நிறைவேற்ற முடியல.
கொண்டு வர்றாங்களே சார். கொண்டு இது இந்த அது அதுக்கு வந்து மூணுல ரெண்டு பங்கு வரும். அதனால தான் அவங்களால முடியல, இல்லாட்டி போய் கொண்டு வந்துருவாங்க. அது மூணுல ரெண்டு பங்கு வருங்கிறது அது திசை திருப்புறதுக்கு தான். அம்பேத்கரை பற்றி பேசுனது திசை திருப்புறதுக்காக.
இல்ல அப்ப பாஜக வலிமை இல்லாம தானே இருக்காங்க.
வலிமை இல்லைன்றது வேற விஷயம். அப்படி இருந்தாலும் வந்து இன்னைக்கு வந்து மகாராஷ்டிராவில் என்ன நடந்தது? உலகத்தினுடைய மிகப்பெரிய பணக்கார கட்சி. யாருமே உங்களையும் என்னையும் கூட விலைக்கு வாங்கிட்டு போயிடலாம். நானும் தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், எவ்வளோ பேசுகிறேன், ஏதாவது ஒரு வாய் அடைக்கிறதுக்காக கொடுப்பாங்களான்னு பார்க்குறேன். ஒருத்த பைசா வர மாட்டேங்குது.
எதிர்பார்க்குறீங்களா பாஜக கிட்ட?
கொடுத்தா போய் சேர்ந்துருவேன். என்னங்க போ, நான் மாத்திரம் தனியாக கத்தி இந்த நாட்டை காப்பாற்ற போகிறேன்னு தேவையில்லை. மன்னன் எவ்வழி அவ்வழி குடிகள் வாங்க அந்த காலத்தில். இப்போ குடிகள் எந்த வழி அந்த வழி மன்னன் போராடிட்டு இருக்காங்க. அது இவங்களுக்கு தேவையானதை நம்ம கொடுத்துட்டு போயிட்டு இருக்க வேண்டியது தானே. வேணுங்கிறத பேசிட்டு நம்மளும் போயிட்டு இருக்கலாம்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.